Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு வந்து பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு வந்து தேதி பார்த்தீங்கன்னா two two twenty five. So அந்த இதை பார்க்கும் பொழுதே நமக்கு ஒரு டெய்லி காலையில் நம்ம கேலண்டர் பார்க்கும்பொழுது அந்த தேதியினுடைய இதுவோ இல்லை ஒரு சில சிறப்பு நாட்கள்ல நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னைக்கு கிரகங்களும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அந்த அலைன்மெண்ட் அலைன்மெண்ட் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு நமக்கு மீனத்தில் மூணு கிரகம் இருக்குது. சுக்கிரன், ராகு, சந்திரன். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா சனி பகவான். அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு கிரகம். ஸோ நம்ம அந்த ராசி கட்டங்கள் பார்க்கும் பொழுதே இந்த கிரக அமைப்பே ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி வேற, ரொம்ப ஒரு அற்புதமான நாள். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு, சுக்கிரன், ஆஹ் சந்திரன் இருக்கிறதுனால சுப விரயங்கள் இருக்கலாம். யாருக்கா குழந்தை பிறக்கலாம், நீங்க கிஃப்ட் போய் வாங்கி கொடுக்கலாம். இல்லை உங்க வீட்டில் யாராவது இன்னைக்கு பெரியவங்களாகலாம், இல்லை யாராவது இன்னைக்கு வந்து உங்களுக்கு பர்த்டேஸ் இருக்கலாம், இல்லை நீங்க லஞ்ச் ஹோஸ்ட் பண்ணலாம், டின்னர் ஹோஸ்ட் பண்ணலாம். இப்படி ஏதாவது ஒரு சுப செலவு உங்களுக்கு இருக்கும். இல்லை யாராவது இன்னைக்கு முகூர்த்த நாள் வர கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருப்பாங்க, நம்ம வந்து மொய் எழுதுறதுக்கான ஒரு சுப செலவாக கூட இருக்கலாம். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப மன அமைதியான நாள். ஒரு சிலருக்கு இன்னைக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ பேசி முடிவெடுத்து ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரப்போகுது. இந்த நாள் நம்ம என்ன செய்யலாம்? சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி வேற. அதனால விநாயகர் ஆலயத்தில் ஒரு நாலு தீபம் ஏத்துங்க. மனசு உடம்பு எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இன்னைக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்கள், ரொம்பவுமே ஒரு நல்ல சந்தோஷமான நாளாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களுக்கு. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இன்னைக்கு மெயில் வந்துடும், இன்னைக்கு இந்த நல்ல நியூஸ் வரும், ஆஃபீஸில் லேட் பண்ணுறாங்க, இல்லை நமக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் விஷயம் தெரியணும், இப்படி பல விஷயங்கள் நமக்கு தள்ளி போயிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு வந்துரும்னு தெரியும், ஆனால் என்னைக்கு வருது அப்படின்னு தெரியாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு நமக்கு வரப்போகுது. இந்த நாள் தான் நமக்கு சூப்பரான டேன்னு சொல்லலாம். ப்ரொமோஷன்ஸாக இருக்கலாம், ஹைக்காக இருக்கலாம், உங்களுடைய சேலரியில் வந்து ரிவி ரிவிஷனாக இருக்கலாம். ஸோ சம்திங் நம்ம லைஃப்பில் ஒரு படி மேலே அப்படிங்கும் பொழுது உண்மையிலேயே இந்த நாள் ரொம்ப அழகான ஒரு நாள் தான் நம்ம சொல்லணும். ரிஷபராசி அன்பர்கள் அந்த சந்தோஷத்தோட இந்த ஞாயிற்றுக்கிழமையை என்ஜாய் பண்ணலாம். வீட்டுக்கு அஃப்கோர்ஸ் வரக்கூடிய உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், இவங்களுமே நீங்கள் இன்னைக்கு ஹாப்பியாக அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் you can carry out good memories. இன்னைக்கு இந்த சதுர்த்தி திதியில விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இந்த தை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் நம்ம கோதுமையெல்லாம் தானம் பண்றதும் ரொம்பவுமே சிறப்பு.
அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மனசுல நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களா நமக்கு ஒரு குழப்பங்கள் இருக்கலாம், ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கலாம். அந்த பிரச்சனை வந்து பல வருடங்களாக கூட இருக்கலாம். ஒரு twenty years thirty years problem, இப்போ தூக்கமே வரல எனக்கு இதனால அப்படின்னு சொல்லி சில கவலைகள் இருக்கும். இந்த கவலைகள்ல என்னைக்காவது ஒரு ஆரம்பம்னு இருந்தா ஒரு முடிவு கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா ஒரு பெரிய ரிலீஃபு, ஒரு இத்தனை வருஷ போராட்டம்ப்பா இது இன்னைக்கு முடிஞ்சது, எனக்கு சக்சஸ், எனக்கு விக்ட்ரி, அப்படிப்பட்ட ஒரு என்ஜாய்மெண்ட். சரி இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட போய் இதை கொண்டாடலாம். இப்படி பல விஷயங்கள் நீங்க இன்னைக்கு பண்ண போறீங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொண்டாடுவதற்கான ஒரு நாள். ஸோ இதை நீங்க ஒரு நன்றியும் சொல்லணும் இல்லையா கடவுளுக்கு, உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியமும் உற்சாகமும் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஆஹ் ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய குடும்பத்துல ஆம், ஒரு கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம், வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில சர்க்கம்ஸ்டான்சஸ் நம்மளை வர விடாமல் பண்ணும். ஸோ நம்மளுடைய ஈகோ, நம்மளுடைய ஆஹ் ஒரு மனசுல இருக்கிற பிடிவாதம் எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்ப ஒற்றுமைக்காக இன்னைக்கு நம்ம வந்து சில முயற்சிகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஸோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதி. ஆஹ் நம்ம இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில குறிப்பா கடகராசி அன்பர்கள் நாக பிரதிஷ்டை செய்த இடங்களுக்கு செல்லலாம். ஒரு சதுர்த்தி திதியாக இருக்கிறதுனால நாகங்களுக்கு தீபம் ஏற்றுவதும் நாகங்களுக்கு ஒரு அபிஷேகம் செய்வதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ இந்த நாள்ல இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் அரிசி தானம் செய்யறது நல்லது. பொதுவா சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும்? சற்று எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம கவனமாக இருக்கலாம். எட்டாம் இடத்தில் சுக்கிரன், ராகு, சந்திரன் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் வரலாம். ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் போன்ற ஆஹ், பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகலாம். இல்லை அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு மருத்துவ செலவுகளும் இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் மனதில் நிம்மதி, சந்தோஷங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் சலனங்கள் ஏற்படலாம். இன்னைக்கு விநாயகர் ஆலய வழிபாடு நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நல்ல ஒரு மன அமைதி இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், ராகு, சந்திரன் லவ் லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னைக்கு திருமண யோகங்கள் அமையும். ரொம்ப நாளா திருமண தடை இருக்கிறவர்களுக்கும் இன்னைக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வளர்பிறை சதுர்த்தியான இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது நல்லது.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். ஒரு சிலருக்கு இன்னைக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு மனசுல ஒரு போராட்டம் இருக்கலாம், ஒரு குழப்பம் இருக்கலாம். இதெல்லாம் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. பட் ஸ்டில் ஒரு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நல்ல ஒரு நண்பர்களோட பேசுறதோ இல்லை உறவினர்களோட பேசுறதோ நமக்கு பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் உண்டு. சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்தில் சந்திரனும் இருப்பதனால இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட நமக்கு சேர்ந்து நிறைய செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு வருமானம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானங்கள் இருந்தாலும் இல்லாட்டாலும் இன்னைக்கு நம்ம ஒரு கேளிக்கைக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களோட லஞ்ச் போகிறதோ, டின்னர் போகிறதோ, ஃப்ரெண்ட்ஸுங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதோ, இப்படி நமக்கு சில செலவுகள் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன அமைதி இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கும் ஒரு ரிலாக்ஸிங் மோட்ல நம்மளும் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸையோ ரிலேட்டிவ்ஸையோ பார்க்கும் பொழுது ஒரு மனசுல சந்தோஷமும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ராகு காலத்தில் அங்காளம்மன் ஆலயமோ அல்லது மாரியம்மன் ஆலயத்திலேயோ தீபம் ஏற்றலாம். தனுசு ராசி நேயர்கள். இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு மனசுல சின்ன சின்ன குறைகள் அவ்வப்போது வந்து போகும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சில சலசலப்புகளும் ஏற்படலாம். இன்றைய நாள்ல நீங்க முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய உங்களுக்கு மனசுல நல்ல திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையும். ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தியாக இருப்பதனால் நீங்கள் விநாயகரையும் முருகப்பெருமானையும் வணங்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கிடைக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு முடிவடையும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் சகோதர சகோதரிகளுக்கு இன்று செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று சிவபெருமான் ஆலயத்தில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கடன் தொல்லைகள் தீரும். நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இழந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்கலாம். விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வரலாம். இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் பால் தானம் செய்வோம்.
மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. ராகு, சுக்கிரன், சந்திரன் ராசியில் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். இருந்த போதிலும் இந்த நாளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நாள் முழுவதுமே மனசில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்தாலும் நாளின் இறுதியில் மன தெளிவும் சந்தோஷமும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பூசம் நட்சத்திரத்தின் பண்பும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
பூச நட்சத்திரம் குணாதிசயம் சொன்னா கொஞ்சம் சோம்பேறிங்க. அதாவது சோம்பேறிங்கன்னு சொல்லும்போது வாழைப்பழ சோம்பேறின்னு கூட சொல்லலாம். டம்ளர் தண்ணி எடுத்து கொடுக்கணும்னா கூட பக்கத்துலேயே உட்கா உட்காந்துருப்பாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க தான் எடுத்துட்டு வந்து கொடுக்கணுமே தவிர இவங்க அசையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் இதுதான். ஏன்னா சனியின் சாரம் கொண்ட ஒரு நட்சத்திரம். பட் குரு வாசம் செய்யக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லணும். ஸோ நல்ல தெய்வ அனுகூலம் இவங்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து ஆன்மீகத்தில் அதிகமான ஆர்வங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும். அண்ட் ஆன்மீக வேலைகள் எல்லாமே அவங்க இழுத்து போட்டுண்டு செய்வாங்க. இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கோவில்ல எல்லாம் வாலண்டியர்ஸாக போவாங்க. சில பேர் பார்த்துட்டே நிற்பாங்க. ஆனால் இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் எடுத்தோம், விளக்குமாறு எடுத்தோம், கோவிலை பெருக்கணும், கோவிலுக்கு வேண்டிய பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கொடுத்தோம், அந்த மாதிரி ஆஹ் ஒரு ஆன்மீக விஷயங்கள்லாம் அவங்க தன்னை அர்ப்பணிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அண்ட் பூச நட்சத்திரக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய குறை அப்படின்னு சொன்னோம்னா சோம்பேறித்தனம் தான். ஸோ ஒரு சுறுசுறுப்பாக அவங்க இருக்கும் பொழுது ஒரு ஒரு வேலையை இன்னைக்கு போய் பாரு அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்க சொன்னா நம்ம நாளைக்கு பண்ணலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எந்த ஒரு வேலையும் நாளைக்கு தள்ளி போடாமல் உடனே அவங்க எடுத்து செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில் அவங்க கண்டிப்பாக வெற்றி அடையலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.